சின்ன சின்ன பிள்ளை வாங்கி கொடுக்கலாம். சின்ன வளையல் கொடுக்கலாம்.
ஊரெல்லாம் வெட்டி சத்தம், தெருவெல்லாம் பாட்டு சத்தம், பூமிக்கு புதுசாக உசுரொன்னு வரப்போகுது, புது உசுரொன்னு வரப்போகுது. கை நிறைய வளையலிட்டு கன்னத்துல மஞ்சள்ளிட்டு சாதிசனம் கூடி நின்னு குலம் தழைக்க வாழ்த்துங்கடி. பூமிக்கு புதுசாக உசுரொன்னு வரப்போகுது, புது உசுரொன்னு வரப்போகுது. எங்களுக்கு குலசாமி எப்போதும் நீங்க, உங்களை போல் பேரெடுப்பா உங்க புள்ள. நல்லபடியாக புள்ள பிறந்திட வேணும், உள்ளங்கையில் நாங்க வச்சு தாங்கிடுவோம்.
வானவில்லில் ஊஞ்சல் கட்டி ஆட வைப்போம், வெண்ணிலவ பக்கத்துல நிக்க வைப்போம், மின்னலத்தான் கால் கொலுசா போட்டு வைப்போம், மேகத்துல மெத்த செஞ்சு தூங்க வைப்போம்.
ஒரு ரோஜா பூவை உடனே கையில் பெத்து கூடு.
புள்ளத்தாச்சி போல ஒரு தெய்வம் தான் இல்ல, உயிர் சுமக்கும் கருவறதான் கோவிலிட.
ஆம்பளைய படைக்கிறது பூமியில யாரு? ஆதிசக்தி எப்பவுமே பெண்தானடா.
தாயாக போறவள வணங்கி நில்லு, வளகாப்பு நேரத்துல நன்றி சொல்லு.
காசு பணம் வச்சிருந்தா பெருசு இல்ல, வாரிசுக்கு ஈடு இணை ஏதும் இல்ல.
தாய் வீட்டுக்கு இவ போக போறா, திரும்பி வரணும் ரெண்டு பேரா.
தாய் வீட்டுக்கு இவ போக போறா, திரும்பி வரணும்
போடுறா போடுறா.
போட்டு விடு, போட்டு விடு, போடு போடு. அவ்வளோதான், அவ்வளோதான். உன் ஆசீர்வாதம் தான் வேணும்.
மேல தூக்கு, மேல தூக்கு, மேல தூக்கு, மேல தூக்கு.
எங்க கூட போறதியா?
போடு போடு. அவ்வளோதான்.
இல்லையா?
வண்ண வண்ண வளையல் அடி சின்ன கையில் சின்னங்கும்படி வாட்டுங்கடி. தங்க தங்க வளையல் அடி தங்கி கையில் மின்னுங்கும்படி போட்டுங்கடி. நல்ல நல்ல சொல்ல நீ சொல்லுக்காதுக்குள்ள உள்ளே இருக்கும் புள்ள அது கெட்டு நடக்கும். 19 கால அட பூமி பந்து மேல இன்னும் கொஞ்ச நாளில் அது வச்சு சிரிக்கும்.
ஆராரோ பாட்டு சத்தம் கேட்க போகுது வீடெல்லாம். ஆத்திவோ மகனை பத்தி பேச போகுது ஊரெல்லாம், கேட்க போகுது உறவெல்லாம்.
வண்ண வண்ண வளையல் அடி சின்ன கையில் சின்னங்கும் படி வாட்டங்கடி. தங்க தங்க வளையல் அடி தங்கி கையில் மின்னுங்கும் படி பூட்டுங்கடி.
தத்தி தத்தி தாவி என் நெஞ்சில் வந்து மோதி அள்ளி செண்டு கையால் அவன் என்னை அணைப்பான். விட்டு போன சொந்தம் அது எல்லாம் ஒன்னா சேரும். சிங்கக்குட்டி வந்து அட நம்ம இணைப்பான்.
ஆராரோ பாட்டு சத்தம் கேட்க போகுது வீடெல்லாம். ஆத்தி ஓ மகனை பத்தி பேச போகுது ஊரெல்லாம், கேட்க போகுது உறவெல்லாம்.
ரெண்டு கையிலையும் அள்ளிக்க.
மங்கையர் முகத்திலே கொஞ்சி விளையாடும் மஞ்சளிட வளையல் இது வாழ்வு தரும் வளையல்.
சந்தனம் ஒன்றும் பண்ணாது.
மங்கள பெண் குலம் பொட்டு வைத்தே மகிழும் குங்கும நிறத்தோடு கொலுங்கும் திருவளையல். வற்றாத மாநில வளந்தனை விளக்கிடும் வற்றாத மாநில வளந்தனை விளக்கிடும் மங்காத பச்சை நிறம் வழங்கும் எழில் வளையல். தும்பை மலர் போன்று இரு மனமும் மாப்பின்றி வாழ்கவென வாயார வாழ்த்திடும் வெண் சங்கு வளையல். வாயார வாழ்த்திடும் வெண் சங்கு வளையல்.
என்னது?
அக்காளுக்கு வளைகாப்பு, அத்தான் முகத்திலே புன்சிரிப்பு.
ஹாய்.
அக்காளுக்கு வளைகாப்பு, அத்தான் முகத்திலே புன்சிரிப்பு. அக்கம் பக்கம் கலகலப்பு, யாரை பார்த்தாலும் சுறுசுறுப்பு. தந்தானே தனதானே தான தானானே தையத்தானே. தந்தானே தனதானே தான தானானே தையத்தானே.
அரோகா அரோகா.
அரோரா. ஆ ஆ ஆ, சாமி எடுப்பா, சாமி எடுமே, சாமி எடுமா.
குத்து போலே பவழ கொத்து போலே இன்னும் 3 மாசம் போன மகப்பொறப்பா.
சாமி அக்காளி. பாரு. அதுதான் சாமி.
குத்து போலே பவழ கொத்து போலே இன்னும் 3.